ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM ஸ்ரீ ஆனந்ததாஸன். அத்தியாயம் 56. சமரசம் காணும் பக்தி பகுதி 3/3. நந்தனார் நாயன்மார். சைவம். சித்தன் கூறுகிறான், பாண்டங்கள் பல, அதில் பண்டங்களும் பல. அவற்றை சுவைத்து சுவையை அறியும் வழி ஒன்றே. அதை அறிந்து தெளிந்தால் என்றும் எப்போதும் ஆனந்தமே. சென்ற அத்தியாயம் 55ல நந்தனார் எனும் நந்தன் தான் மார்கழி மாதம் ஆருத்ரா அபிஷேகம் காண சிதம்பரம் போக விரும்பியதையும் அதை கேள்விப்பட்ட ஆண்டே நந்தனை கோயிலுக்கு போகாம தடுக்க அவரோட 140 ஏக்கர் நிலத்தை விதைத்து உழுது நெல்லறுத்து பிறகு சிதம்பரம் நடராஜரை காண போகும்படி கட்டளையிட்டதையும் அதை கேட்ட அந்த மனநொந்து நடராஜ பெருமானின் அருளை தனக்கு உதவும்படி மனமுறி பிரார்த்தித்ததையும் பார்த்தோம். பிரார்த்தித்துக் கொண்டே உறங்கி போகிறான் நந்தன். இனி தொடர்ந்து பார்ப்போம். ஆண்டே மறுநாள் காலையில் தனது நெற்களத்தில் நெற்பயிர்கள் அனைத்தும் அறுவடை செய்யப்பட்டு கதிர்மணிகள் இருப்பதைக் கண்டு திகைத்தார். நந்தன் அவன் வீட்டில் கவலையுடன் இருந்தான். நெற்பயிர்களை அறுவடை செய்யாமல் சிதம்பரம் போக முடியாதே, என்ன செய்வது? நடராஜ பெருமானே, உன்னை காண வேண்டுமே என்று தவித்துக் கொண்டிருந்தான். வீட்டை விட்டு வெளியில் வந்தான். தெருவில் ஆண்டே தன் வில் வண்டியில் வந்து கொண்டிருப்பதை கண்டான். ஆண்டே வண்டியிலிருந்து இறங்கி ஓடி வந்து, நந்தனாரே, நந்தனாரே, என்னை மன்னித்து விடுங்கள். உங்களின் பெருமை தெரியாமல் உங்களை புண்படுத்தி விட்டேன் என்று பேசிக்கொண்டே போனார். நந்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆண்டே, எழுந்திருங்க, அடிமை காலில் விழாதீங்க அப்படின்னு பதறினான். நந்தனாரே, ஒரே இரவில் 140 ஏக்கர் நிலத்தை உழுது பயிரிட்டு நெல்லை அறுவடை செய்ய யாரால் முடியும்? நீங்கள் செய்திருப்பது பெரிய சாதனை. இனி நீங்கள் எனக்கு அடிமை இல்லை, நான் உங்கள் அடிமை. உங்கள் விருப்பப்படி இனி சிவத்தல யாத்திரைக்கு செல்லுங்கள் என்று ஆண்டை கூற, அப்போதான் நந்தனுக்கு ஆண்டையின் செயலுக்கான பொருள் புரிந்தது. நந்தனுக்கு தாயார் புரியவில்லை. ஆண்டையை என்னையோடு வணங்கினான். சிதம்பரம் கோயில் இருக்கும் திசை நோக்கி நடராஜை தொழுதான் நந்தனார். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்று பாடிக்கொண்டே நடராஜரை காண ஓடினான். இதுவரை சொல்லப்பட்டது அனைத்தும் கோபாலகிருஷ்ண பாரதியாரின் நந்தனார் சரித்திரம் என்னும் இசை நாடக நூலில் இருப்பது. பொதுவாக பெருவாரியான மக்களுக்கு தெரிந்த கதை இது, மிகவும் அறியப்பட்டது. நந்தனார் நடராஜரை காண ஏங்குவது, நாளை போவேன் நாளை போவேன் என்று தினம் தினம் இரவு சொல்வது, அவர் தாழ்ந்த குலத்தில் பிறந்தது எண்ணி வருந்துவது, இதை தவிர வேறெதுவும் தெய்வச் சேக்கிழாரின் பெரியபுராணத்தில் காணப்படவில்லை. இப்படி பல கதைகள் உலாவுவதால் நமது தெய்வ வரலாறுகள் பெரும்பாலும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகின்றன. சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், மேலை நாட்டினை போல் நம்ம தேசத்தில் நிகழ்வுகளை பதிவு செய்யும் பழக்கம் இல்லாதது பல வரலாற்று குழப்பங்களுக்கு காரணம் என்று. எனது அனுபவத்தில் எந்த ஒரு சிவனடியாரும் நந்தனார் வரலாற்றை பேசுவதே இல்லை. எங்கள் வாரியார் சுவாமிகள் தான் அடிக்கடி நந்தனார் சொற்பொழிவை ஆற்றியிருக்கிறார். இதில் நந்தனார் பாடியதாக சிவனடியார்கள் பாடுகின்ற பிரபலமான பாடல் என்னப்பன் அல்லவா என் தாயம் அல்லவா என்பது. பலருக்கும் இந்த பாடல் நந்தனார் பாடியதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். நந்தனார் எழுத படிக்க தெரியாதவர், கவியறிவும் இல்லாதவர். கோபாலகிருஷ்ண பாரதியார் தாம் இயற்றிய நந்தனார் சரித்திரம் என்ற இசை நாடக நூலில் நந்தனாரின் எண்ணங்களை பாடலாக வடித்ததில் சேக்கிழாரின் பெரிய புராணம் சொல்லும் நந்தனாரின் சரித்திரம் பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. சரி, தெய்வ சேக்கிழார் நந்தனார் நாயன்மாரை பற்றி சொல்லும் வரலாற்று பதிவு என்ன? அதை அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். நமது ERAITHUVAM ஆத்திய தெய்வீக ஆன்மீக தேசிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். லைக்ஸ் கொடுங்கள். உங்களின் சப்ஸ்கிரைப் தான் நாங்கள் மேலும் பல நல்ல வீடியோக்களை வெளியிட எங்களுக்கு ஊக்கம் தரும் மருந்து. அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தி ஆல் ஐ கிளிக் செய்யுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்கள், ஷேர் செய்யுங்கள். என்றும் சிவ அன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.